மன்னாதி மன்னன் அத்தியாயம் இருபத்தி மூன்று. மக்கள் திலகம் எம்ஜிஆரின் அரசியல் சறுக்கல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் துவங்கியது. அதற்கு ஒரு அரசாணை காரணம் என்று சென்ற அத்தியாயத்திலே குறிப்பிட்டேன். முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு செப்டம்பர் முதல் பெரியார் நூற்றாண்டு விழா தமிழ்நாடு முழுவதும் நடத்தப்பட்டது. பெரியாரின் சேவைகள், பணிகள் பிரச்சாரம் செய்யப்பட்டன. பெரியாரின் எழுத்து சீர்திருத்தம் பற்றியெல்லாம் நான் குறிப்பிட்டு விட்டேன். அதன் பின்னர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஜூலை மாதம் ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அன்று ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இந்த அரசாணை சமூக நலத்துறை சார்பாக வந்தது. அரசாணை எண் ஒன்று ஒன்று ஐந்து ஆறு. அதன் மூலம் இரண்டு உத்தரவுகள் அமலுக்கு வந்தன. ஒன்று, ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் ஆண்டு வருமானம் உள்ள பிற்படுத்தப்பட்டவர்கள் சலுகை, இடஒதுக்கீட்டு சலுகையை, உத்தியோக உயர்வை பெற முடியாது. இரண்டு, அதுதான் முக்கியமான விஷயம், பிற்படுத்தப்பட்டோருக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு போதிய தகுதி உள்ளவர்கள் கிடைக்கவில்லை என்றால் அந்த இடங்கள் காலாவதியானதாக அறிவிக்கப்படும். சென்ற அத்தியாயத்தில் நான் குறிப்பிடாத விஷயம் இது. பேக்வர்ட் கிளாஸஸ் கோட்டா ஃபில்லப் ஆகவில்லை என்றால் அது முன்பெல்லாம் எப்படி என்றால் மீண்டும் அதை வந்து அடுத்த ஆண்டு கொண்டு போவார்கள் அல்லது அதை நிலுவையில் வைத்திருப்பார்கள். ஆனால் அப்படி இல்லாமல் அது காலாவதியானதாக கருதப்படும் என்று அந்த அரசாணை தெளிவுபடுத்தியது. அது தமிழ்நாட்டை போர்க்களமாக்கியது. நாடெங்கிலும் அரசியல் கட்சிகள், பல்வேறு அமைப்புகள், பத்திரிகைகள் பெரிய எதிர்ப்பை தெரிவித்தன. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல எம்ஜிஆர் பற்றாளர்களாகிய நாங்கள் கூட கொதித்து போனோம். இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எண்பதிலே இருக்கிற அந்த பாராளுமன்ற தேர்தல், மக்களவை தேர்தல் வந்தது. தேர்தல் நடந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை பல கட்டமாக தமிழ்நாட்டிலே வந்து ஆரம்ப கட்டத்திலேயே ஒரே கட்டமாக தேர்தல் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பாதியிலே இந்த அரசாணை, அதற்கடுத்த சுமார் ஆறு மாதத்தில் தேர்தல். அப்படி என்றால் அந்த நிலைமை எப்படி இருக்கும் என்று நீங்கள் யூகித்துக் கொள்ளுங்கள். இந்திய குடியரசின் ஏழாவது நாடாளுமன்ற தேர்தல், திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி முப்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றது. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது இடங்களில் முப்பத்தி ஏழு இடங்களில் வந்து வெற்றி பெற்றது. அதிமுகவுக்கு இரண்டே இடங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் எண்பது வரை கிட்டத்தட்ட நல்லாட்சி கொடுத்த எம்ஜிஆருக்கு அது ஒரு பெரிய சோதனையாக அமைந்தது. காரணம் அந்த ஒற்றை அரசாணை. அதாவது மக்களின் உணர்வுகளை ஏதாவது ஒரு வகையிலே புரிந்து கொள்ள தவறுகிற அரசர்கள் அவர்கள் தோல்வி அடைகிறார்கள் என்பதுதான் என் கருத்து. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்கிறது சிலப்பதிகாரம். ஏதாவது ஒரு வகையிலே அதுதான் உண்மையாகிறது என்பது நான் தொடர்ந்து பார்த்து வருகிற பாடம். தமிழ்நாட்டிலே இடஒதுக்கீடு என்பது அடிப்படை உணர்வு. அது மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும், திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவர். ஆனாலும் யாரோ சில அதிகாரிகள், அந்த அதிகாரிகளின் தவறான யோசனை, அதன் மூலமாக பிறப்பிக்கப்பட்ட ஒரு அரசாணை. ஒரு பெரிய நல்லாட்சியை, தமிழ்நாட்டிலே மதுவே இல்லாமல் நடந்த நல்லாட்சியை அது தோற்கடித்தது. வெறுமனே மக்களவைத் தேர்தல் தோல்வி என்று இதை நாம் பார்க்கக்கூடாது. காரணம், அதற்கு பிறகு எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட்டது. பிறகு சட்டமன்ற தேர்தலிலே அவர் வெற்றி பெற்றார். இருந்தாலும் அந்த நான்கு மாத காலம் அரசியல் அதிருப்திகள், கட்சிக்குள்ளே எழுந்த பல்வேறு சங்கடங்கள், நாஞ்சில் மனோகரன், சுப்புலட்சுமி போன்றவர்கள் அதிமுக விட்டு விலகி திமுகவுக்கு சென்றார்கள். இப்படி நாடெங்கிலும் ஒரு அதிருப்தி அலை, அடுத்த தேர்தலில் திமுக தான் வெற்றி பெறும் என்கிற ஒரு பிம்பம், அதிகாரிகள் எல்லோருமே வந்து திமுக பக்கம் சாய துவங்கினார்கள். இப்படியான பல்வேறு சோதனைகளை வந்து எம்ஜிஆர் அவர்கள் அதில் சந்திக்க நேர்ந்தது. காரணம், ஆராயாமல் செய்த ஒரு பிழை. தீவிர எம்ஜிஆர் பற்றாளர்கள் எம்ஜிஆருக்கு எதிரானவர்களாக மாறினார்கள். இப்படி தனது ஆதரவாளர்களை ஒரு மாபெரும் தலைவர் இழந்தார் என்றால் அதற்கு காரணம் சுற்றி இருக்கிற அதிகாரிகள் தவறுதலாக வழி நடத்துவது. பொதுவாக அரசாங்க நிர்வாகங்களில் நான் இதை தொடர்ந்து பார்த்து வருகிறேன். ஆனால் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்கிற தலைவர்கள் அதற்கு பிறகு தங்களை செம்மைப்படுத்திக் கொள்கிறார்கள். அரசியலில் அத்தகைய வாய்ப்பு கிடைக்க வேண்டும். எம்ஜிஆர் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. காரணம், அவர் மாபெரும் மக்கள் தலைவர். எனவே உடனடியாகவே தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு அடுத்த சில மாதங்களில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் மகுடம் சூட்டினார்கள். அந்த வாய்ப்பு எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் கிடைப்பது இல்லை என்பதை நான் இந்த தருணத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். அதே நேரத்திலே இவ்வளவு பெரிய இன்னல்களுக்கெல்லாம் காரணமான அந்த அரசாணையை பற்றியும் நான் விவரமாக கூற விரும்புகிறேன். இன்றைய தலைமுறை நமது நேயர்களுக்கு அரசாணையின் விவரங்கள் தெரிய வேண்டியது மிக அவசியம். இடஒதுக்கீடு என்பது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டின் அடிநாதம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த அரசாணையை பற்றி நான் விவரமாக கூறுகிறேன். இடஒதுக்கீடு அரசாணை அரசாணையின் அந்த பிரியாம்பிள், கல்வி, சமூகம், பிற்படுத்தப்பட்ட ஜாதிகள் மற்றும் இடஒதுக்கீடு தொடர்பாக ஒப்புமை, அதாவது கம்பேரிட்டிவ் அறியும் வண்ணம் ஒரு நிபந்தனையை போட வேண்டும். For comparison a condition, comparison and condition என்று அரசு சில காலமாக சிந்தனை செய்து வந்தது. அப்படி ஒரு நிபந்தனை போடுவதற்கான ஒரு ஒரு கட்டாயம் வந்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு ஒன்றின் மூலமாக எழுந்தது. எனவே இந்த மாநிலத்திலே சட்டநாதன் தலைமையிலே கடைசியாக அமைக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒரு கமிஷன் இந்த பிரச்சனையை பற்றி பரிசீலித்தது. பிற்படுத்தப்பட்டியலிலே உள்ள பல்வேறு ஜாதிகளில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் வந்து வளர்ச்சி அடைந்தவர்களாக இருக்கிறார்கள். எனவே வந்து அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் இடஒதுக்கீட்டின் சலுகைகள் தரப்பட வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. சில நேரங்களிலே இடஒதுக்கீடு பற்றி பேசுபவர்கள் இந்த விஷயத்தை அடிக்கடி தொடுவதை நாம் பார்த்திருக்கலாம். பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலே இருப்பவர்கள் தொடர்ந்து அந்த சலுகைகளை அனுபவிக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு. ஆனால் அடிப்படையிலே ஜாதி என்பது பிறப்பினால் வருவது.
சமூகம் மற்றும் கல்வி ரீதியாக பிற்படுத்தப்பட்டோர் என்று வரும்போது நாம் எதை பார்க்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஜாதியைத்தான் பார்க்க வேண்டும். காரணம், பொருளாதாரம் என்பது மாறிக்கொண்டே வரும், ஜாதி மாறவே மாறாது. ஆக பொருளாதாரத்திலே மேலோங்கி பெரிய பெரிய பதவிகளில் இருப்பவர்கள் கூட அவர்கள் பிறந்த ஜாதியால் சிறுமைப்படுத்தப்படுவதை நாம் பார்த்துத்தான் வருகிறோம். கிட்டத்தட்ட ஒரு எண்பது ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்த பிரச்சனைகளை நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கும் வந்து ஆணவ கொலைகளை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் நாம் வந்து சமூக ரீதியான இரட்டை த கோழைகளை பார்க்கிறோம். இப்படி கிராமங்களில் இன்றைக்கு ஜாதி இருக்கத்தான் செய்கிறது. அது இல்லை என்று சொல்வது அறிவியல். அது நாம் கண்களை மூடிக்கொள்வதற்கு சமம். நமது தேர்தல்கள் ஜாதி அடிப்படையில் இயங்குகின்றன. தமிழ்நாட்டை விட வட மாநிலங்களில் ஜாதி அடிப்படை என்பது மிக மிக அதிகம். எனவே எந்த ஒரு இடஒதுக்கீடும் ஜாதி அடிப்படையில் தான் இருக்க வேண்டும். பிறப்பின் அடிப்படையிலே இடஒதுக்கீடு, இடையிலே வந்து போகின்ற பொருளாதாரத்தின் அடிப்படையில் அல்ல. ஒரு தலைமுறைக்கு அடுத்த தலைமுறை பொருளாதாரத்திலே பின்தங்கினால் என்ன செய்வது? இந்த கேள்விகள் தான் தொடர்ந்து சமூக விஞ்ஞானிகளால் எழுப்பப்படுகிறது. இதற்கான விடை காண்பதற்கு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு முயற்சி எடுத்தார்கள் என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலேயே இந்த பிரச்சனையை அவர் எழுப்பினார், அதற்கான விடை காண்பதற்கான ஒரு முயற்சி எடுத்தார் என்று என்னால் கூற முடிகிறது. ஆனால் தமிழ்நாட்டின் உணர்வுகளுக்கு அது எதிரானதாக அமைந்தது. அரசாணையின் இன்னொரு ஆபத்தான அம்சம் என்னவென்றால், பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உள்ள பல்வேறு ஜாதிகளில் குறிப்பிட்ட பிரிவினர் வளர்ச்சி அடைந்தவர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர் பாதுகாப்பு தேவையில்லை என்று வந்து கருத்து இருக்கிறது. எனவே ஒவ்வொரு ஜாதியிலும் வருமான வரம்பை வந்து அடிப்படையாக வைக்க வேண்டும் என்று சட்டநாதன் கமிஷன் அந்த குறிப்பிட்ட யோசனையை தெரிவித்துள்ளது. அதன் மூலம் வந்து அந்த கிரீமி லேயர் என்று சொல்லப்படுகிற பிற்படுத்தப்பட்டோரிலே இருக்கிற மேல்தட்டு மக்களுக்கு இடஒதுக்கீடு தேவையில்லை என்கிற முடிவை நோக்கி அது போனது. அரசு வேலைகளில் வருமான வரம்பு அடிப்படையிலே பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு கேட்பவர்களை நீக்கிவிடும் முறை தொழில் படிப்புகளுக்கும் பொருந்தும், ப்ரொஃபஷனல் காலேஜஸ் என்று வந்து சட்டநாதன் கமிஷன் குறிப்பிட்டுள்ளது. எனவே அரசு இந்த பிரச்சனையை கமிஷன் தயாரித்துள்ள தகவல்களின் அடிப்படையிலும் கமிஷன் சிபாரிசுகளை பரிசீலித்த பிறகும் சமூக கல்வி ரீதியாக, அதாவது socially and educationally backward S C B C, சமூக கல்வி ரீதியாக பிற்படுத்தப்பட்ட ஜாதி மற்றும் இனங்களை கொண்ட புதிய பட்டியலை ஏற்படுத்தும் போது பெற்றோரின் ஆண்டு மொத்த வருமானத்தை கணக்கிலே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அந்த அரசாணையிலே கூறப்பட்டிருக்கிறது. பெற்றோர்கள் என்றால் கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து ஆண்டுக்கு ஒன்பதினாயிரம் ரூபாய், அதாவது ஆளுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது காலகட்டத்திலே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ரூபாய் மாத வருமானம் என்றாலே ஆறாயிரம் ரூபாய் வந்துவிடும். நானூறு ரூபாய் மாத வருமானம் என்றால் நாலாயிரத்தி எண்ணூறு ரூபாய். பெற்றோர்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் நானூறு நானூறு எண்ணூறு ரூபாய் மாத வருமானம் என்றால் அவர்களுக்கு வந்து பிற்படுத்தப்பட்ட ஒரு சலுகை கிடைக்காது.
இது மிகப்பெரிய ஒரு அநியாயமாகத்தான் அப்போது பார்க்கப்பட்டது. அது போக பெற்றோருக்கு இதர வகையிலும் கிடைக்கக்கூடிய வருமானத்தையும் சேர்க்க வேண்டும். ஆண்டு மொத்த வருமானம் என்பது பெற்றோர் இருவரின் வருமானம் மற்றும் இதர வகைகளில் அவர்கள் பெறுகிற வருமானம். மொத்தமாக ஒரு ஆண்டுக்கு ஒன்பதனாயிரம் ரூபாய். கார்டியனாக இருப்பவர்களுக்கும் இந்த விதி பொருந்தும். அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் பெரும்பாலான ஜாதிகளுக்கு இடஒதுக்கீடு கிடைக்காது. இப்படியான ஒரு நிலை உருவானது. எனவேதான் கொந்தளிப்பு என்பது பெரிதானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஜூலை மாதம் முதல் கிட்டத்தட்ட தேர்தல் பிரச்சாரம் நடக்கும் காலகட்டம் வரை இது பெரிதாக பேசப்பட்ட விஷயமாக மாறியது. ஜனவரி மாத தேர்தல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜனவரி மாத தேர்தல், தேர்தல் பிரச்சாரம் கிட்டத்தட்ட இருபது நாட்களுக்கு மேல். ஆக கடைசி வரைக்கும் இந்த பிரச்சனை எதிரொலித்தது. மக்களவை தேர்தலிலும் அது எதிரொலித்தது. தேர்தலிலே அதிமுக இரண்டு இடங்கள் தான் பெற்றது. திமுக கூட்டணி முப்பத்தி ஏழு இடங்களை பெற்றது. ஆக திமுக கூட்டணிக்கு அந்த டெல்லியிலே செல்வாக்கு அதிகமானது. காரணம், இந்திரா காந்திக்கு மிகப்பெரிய எண்ணிக்கையிலான எம்பிக்களை பெற்றுக் கொடுத்தது கலைஞர் தான் என்கிற மாதிரியான ஒரு உணர்வு வந்தது. முன்னதாக மொரார்ஜி தேசாய் பிரதமரான போது, ஜனதா கட்சி பிரதமரான போது, அப்போது மாநிலங்களில் இருந்த பல்வேறு கட்சிகளை கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது முதல் பத்து வரை மாநில ஆட்சிகளை வந்து முன்னூற்றி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி கலைத்தார். அதாவது சொல்லப்பட்ட காரணம், மக்களவைத் தேர்தலிலே தோற்று போனார்கள், எனவே மக்களின் ஆதரவை இழந்து விட்டார்கள் என்று கலைக்கப்பட்டன. அதே உத்தியை பயன்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே இந்திரா காந்தி அம்மா இதே விஷயத்தை கூறி, அதாவது மக்களவை தேர்தலிலே தோற்று போனார்கள், எனவே மக்களின் ஆதரவை இழந்தார்கள் என்று சொல்லி பல்வேறு மாநில அரசுகளை கலைத்தார். அதிலே எம்ஜிஆர் அரசும் ஒன்று. அதற்கு பிறகு எம்ஜிஆர் அந்த சர்க்கிளில் இருந்து எப்படி மீண்டு வந்தார், அடுத்த ஓரிரு மாதங்களுக்குள்ளேயே அவர் பீனிக்ஸ் பறவையாக எழுந்து வந்தது வரலாறு. அந்த வரலாற்றை தெரிந்து கொள்ள அடுத்த அடுத்த நிகழ்ச்சி வரை பொறுத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை ஐந்து மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.